சூரத்துல் முஜாதலா. இந்த சூரத்துல் முஜாதலாவுடைய விசேஷம் என்னண்டா, ஒவ்வொரு ஆயத்திலையும் அல்லாஹ் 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 என்ற சொல் வந்து கொண்டே இருக்கு. போதுங்க. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம்.
أعوذ بالله من الشيطان الرجيم.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம்.
بسم الله الرحمن الرحيم.
قد سمع الله
قد سمع الله
قول التي
قول التي
تجادلك
تجادلك
في زوجها
في زوجها
وتشتكي إلى الله
وتشتكي إلى الله
والله يسمع تحاوركما
والله يسمع تحاوركما
إن الله سميع بصير.
إن الله سميع بصير.
الذين يظاهرون منكم
الذين يظاهرون منكم
من نسائهم ما هن أمهاتهم
ما هن أمهاتهم
إن أمهاتهم إلا اللائي ولدنهم وإنهم ليقولون
وإنهم ليقولون
منكرا من القول وزورا
منكرا من القول وزورا
وإن الله لعفو غفور.
وإن الله لعفو غفور.
والذين يظاهرون من نسائهم
والذين يظاهرون من نسائهم
ثم يعودون لما قالوا
ثم يعودون لما قالوا
فتحرير رقبة
فتحرير رقبة
من قبل أن يتماسا
من قبل أن يتماسا.
ذلكم توعظون به
ذلكم توعظون به.
والله بما تعملون خبير.
والله بما تعملون خبير.
فمن لم يجد
فمن لم يجد
فصيام شهرين متتابعين
فصيام شهرين متتابعين
من قبل أن يتماسا
من قبل أن يتماسا.
فمن لم يستطع
فمن لم يستطع
فإطعام 60 مسكينا
فإطعام 60 مسكينا.
ذلك لتؤمنوا بالله ورسوله
ذلك لتؤمنوا بالله ورسوله.
وتلك حدود الله
وتلك حدود الله.
وللكافرين عذاب أليم.
وللكافرين عذاب أليم.
SURATUL MUJADALA இது மதனியா. இந்த சூறாவுக்கு மூன்று பெயர்கள் இருக்கு. சூரத்துல் முஜாதலா, சூரத்துல் முஜாதிலா, கத் சமி அல்லாஹ், சூரத்துல் திஹார். இவ்வளவும் இந்த சூறாட பெயர்கள் தான். இந்த சூறாவில் 472 சொற்கள் இருக்குது, 2011 எழுத்துக்கள் இருக்குது. இந்த சூரத்துல் முஜாதலாவுடைய விசேஷம் என்னண்டா, ஒவ்வொரு ஆயத்திலையும் அல்லாஹ் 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 என்ற சொல் வந்து கொண்டே இருக்கு. ஆயத்துகள் ஆனா அல்லாஹ் என்ற நாமம் 40 தடவை இந்த சூறாவில் வரும். இது மாதிரி கிடைக்கிற சூறா மிக அரிது. அல்லாஹுடைய பெயர் ஒவ்வொரு சூறாவிலையும் வரும் சூரத்துல் முஜாதலாவில். இது குர்ஆன்ல 58வது சூறா. அதாவது குர்ஆன்ல 114 சூறா என்றா 114உடைய அறவாசி 58. இதோட அறவாசி சூறா முடிஞ்சு. நாங்க சூறா அடிப்படையில் குர்ஆனுடைய அறவாசியை தஃப்சீர்ல முடிச்சிட்டோம்.
ஜுசு அடிப்படையில தான் பின்னால் இருக்கு. இது 58வது சூரா. இன்னும் 58 சூறாக்கள் தான் எங்களோட தஃப்சீர்ல மீதமாக இருக்கு. இது மதீனாவுல 105வது இறங்கின சூரா. இது 105வது இறங்கின சூரா, மதீனாவில் இறங்கின சூரா. இந்த சூறாவுடைய அடுத்த விசேடம் என்னண்டா, இந்த கதுசமி அல்லாஹ் ஜுசூல மொத்தம் 9 சூறாக்கள் இருக்கு. இந்த 9 சூறாவுமே மதனி தான், மதீனால இறங்கினது தான், ஒன்று மக்கியல். மதீனால இறங்கின சட்டதிட்டங்கள் தான் இந்த 9 சூறாவுலையும் இருக்கு. அடுத்த விசேடம், மூணாவது விசேடம் என்னண்டா, இந்த ஜுசூல இந்த கதுசமி அல்லாஹ் ஜுசு பேச போகுது பெண்களுடைய சட்டதிட்டத்தை பற்றி, பெண்களுடைய உரிமை. இந்த ஜுசுடைய ஆரம்பமும் பெண்களுடைய உரிமையை பற்றி பேசுது. இந்த ஜுசுடைய கடைசி சூரா தான் சூரத்து தஹரீம். படிச்சிட்டோம். சூரத்துல் முஜாதலா, சூரத்துல் ஹஷ்ர், சூரத்துல் மும்தஹினா, சூரத்துல் ஜும்ஆ, சூரத்துல் சஃப், சூரத்துல் முனாஃபிகூன், சூரத்துல் தலாக், சூரத்துல் தகாபுன், சூரத்து தஹரீம். 9 சூரா. இந்த ஜுசுடைய முதல் சூறாவும் பெண்களை பத்தி தான், கடைசி சூறாவும் பெண்களை பத்தி தான். இந்த ஜுசுவே தனி பெண்களுடைய சட்டத்திட்டம் தான். பெண்களை பத்தி குர்ஆன் பேசல, இஸ்லாம் பேசல என்று யாரும் மடத்தனமாக பேசிடப்படாது படிக்காம. உங்களுக்கு படிக்க நேரம் இல்லைன்னா தஃப்சீரை கேளு. தஃப்சீர் செஞ்சு வச்சிருக்கோம். 9 சூறாவுடைய தஃப்சீரும் இருக்குது எல்லா இடத்துலையும். பெண்களை பத்தி கதுசமி அல்லாஹுடைய முதல் சூறாவும் பெண்களை பத்தி, இந்த ஜுசூடைய கடைசி சூரா சூரத்து தஹரீம், அதுவும் பெண்களை பத்தி. லூத் அலைஹிஸ்ஸலாத்துடைய மனைவி, நூஹ் அலைஹிஸ்ஸலாத்துடைய மனைவி, ஃபிர்அவுனுடைய மனைவி, மரியம் அலைஹிஸ்ஸலாம், இந்த 4 பெண்களை பத்தி பேசித்தான் இந்த சூரா முடியுது. இந்த கதுசமி அல்லாஹ் ஜுசூடைய இந்த சூரத்துல் முஜாதலா இருக்குது. இதில் அல்லாஹ் முக்கியமாக 3 விடயத்தை பத்தி தான் பேசுறான். முதலாவது விடயம், அல்லாஹ்வுக்கு கேட்கும் சக்தி இருக்கிறது.
நீங்க பேசக்கூடிய ஒவ்வொன்றையும், அது ரகசியமோ பரகசியமோ, அல்லாஹ் கேட்டுக்கொண்டிருக்கிறான் என்பதை அல்லாஹ் உறுதிப்படுத்துகிறான் இந்த சூறாவை. எவ்வாறு நாங்கள் ஒவ்வொரு தொழுகையிலையும் சமி அல்லாஹு லிமன் ஹமீதா சொல்றோம் இல்லையா? புகழ்ந்தவரின் புகழை அல்லாஹ் கேட்டார். சமி அல்லாஹு லிமன் ஹமீதா, இது அல்லாஹ் உறுதிப்படுத்துறான் இந்த சூறாவில். இதே போல அந்த காலத்துல திஹார் என்ற ஒரு பிரச்சனை இருந்துச்சு. திஹார் என்றா என்ன? ஒரு மாப்பிள்ள, ஒரு கணவன் தண்ட மனைவியை பார்த்து சொல்றார், உன்னுடைய முதுகு என்னுடைய உம்மாவுடைய முதுக போல. உதாரணமா மனைவியை பார்த்து சொல்றார் என்ன? உன்னுடைய முதுகு என்னுடைய உம்மாவுடைய முதுக போல என்று சொன்னா அந்த காலத்துல உடனே கணவன் மனைவி பிரிய வேண்டியது. ஏன்? எப்படி என்ற உம்மா எனக்கு மஹரமோ ஹராமோ உடலுறவு கொள்றதுக்கு, அதே போல நீ இப்ப எனக்கு ஹராம் ஆயிட்டாய். இது அந்த காலத்துல இருந்த ஒரு சட்டம். இந்த சட்டத்துக்கு சொல்றது திஹார். இந்த சட்ட திட்டத்தை பத்தி அல்லாஹ் பேசுறார். என்ன? பெண்களுடைய உரிமை. ரெண்டாவது விடயம் அல்லாஹுடைய இல்ம், அல்லாஹ் எவ்வளோ அறிவுள்ளவன் என்பதை இந்த சூறாவில் அல்லாஹ் பேசுறான். மூணாவது தலையங்கமாக ஹிஸ்புல்லா, ஹிஸ்பு ஷைத்தான். உலகத்துல ரெண்டு படைகள் இருக்குது. ஒன்று ஹிஸ்புல்லா, அல்லாஹுடைய படை. இரண்டாவது ஹிஸ்பு ஷைத்தான், ஷைத்தானுடைய படை உலகத்தில் இருக்குது. இந்த ரெண்டையும் பத்தி பேசி அல்லாஹ் இந்த சூறாவை முடிக்கின்றார். சூறாவுடைய தஃப்சீருக்கு போவோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த சூறாவுடைய ஆரம்பத்தில் قد سمع الله قول التي تجادلك في زوجها وتشتكي إلى الله والله يسمع تحاوركما إن الله سميع بصير. பாருங்க, அல்லாஹ் சொல்றான், قد سمع الله, அல்லாஹ் கேட்டு விட்டான். எதை கேட்டுட்டான் அல்லாஹ்? கௌலல்லதி துஜாதிலுக, நபியே உங்களோடு வந்து தர்க்கம் செய்றாவே அந்த பெண்ணுடைய பேச்சை அல்லாஹ் கேட்டார்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிட்ட வந்து ஒரு பெண் தர்க்கம் செய்கிறார். முஜாதலா. யாரை பத்தி? ஃபீ ஜௌஜிஹா, தன்னுடைய கணவனை பத்தி. தன்னுடைய கணவனை பத்தி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து முறைப்பாடு செய்கிற ஒரு பொம்புல. இவட முறைப்பாட யார் கேட்டுட்டானா? அல்லாஹ். வதஷ்தகி இலல்லாஹ், அந்த பெண் அல்லாஹ்விடம் முறையிட்டால், ஷிகாயத் செய்தால். வல்லாஹு யஸ்மஉ தஹாவுரகுமா, வல்லாஹு யஸ்மஉ தஹாவுரகுமா. உங்க ரெண்டு பேரும் உரையாடல் பண்ணி அந்த பேச்சுவார்த்தையை அல்லாஹ் கேட்டார். திரும்ப ரெண்டாவது தடவை, இன்னல்லாஹ சமீஉம் பஸீர். நிச்சயமாக அல்லாஹ் சமீ கேட்கக்கூடியவன், பஸீர் பார்க்கக்கூடியவன். இந்த ஒரு ஆயத்துல நீங்க குர்ஆன் எடுத்து பார்த்தீங்கன்னா விளங்கும். ஒரு ஆயத்தில் அல்லாஹ் மூன்று தடவை திருப்பி திருப்பி சொல்றான், நான் கேட்டுட்டேன் கேட்டுட்டேன் கேட்டுட்டேன். எத்தனை தடவை? மூன்று தடவை. பாரு, கது சமிஅ அல்லாஹ், இது ஒன்று, அல்லாஹ் கேட்டு விட்டார். திரும்ப வல்லாஹு யஸ்மஉ தஹாவுரகுமா, அல்லாஹ் கேட்டு விட்டார். திரும்ப மூணாவது தடவை இன்னல்லாஹ சமீஉம் பஸீர், அல்லாஹ் கேட்டு விட்டார். அப்ப அல்லாஹ்வுடைய ஒரு சிஃபத்தில் ஒன்றுதான் கேட்குதல். எதை கேட்கான் அல்லாஹ்? அல்லாஹ்க்கு ஹஸரத் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம், அல்லாஹ் சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்துக்கு கொடுத்த ஒரு ஆட்சி தான் எறும்பு பேசுற சத்தமும் சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்துக்கு கேட்கும். எது பேசுறது? எறும்பு, பறவைகள், பூச்சி புழுக்கள், ஆந்தை திக்ர் செய்யறது, கழுகுடைய திக்ர், இதெல்லாம் சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்துக்கு கேட்கும். அல்லாஹ் எப்படி கேட்கும்? சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் எறும்பு கூடிருக்கிற ஒரு வீட்டை கடந்து போறார். எறும்புகள் பேசுது. எறும்புகள் பேசுது என்ன? சுலைமானுடைய பட வருது, எறும்புகளே நீங்க எல்லாம் கூட்டுள்ளுக்கு போயிடு. லயஹ்திமன்னகும் சுலைமானு வஜுனூது. உடனே சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்துடைய காதுக்கு இது கேட்கு. அப்ப சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்துக்கு கேட்க வச்ச அல்லாஹ்க்கு எதெல்லாம் கேட்குதாய்?
இதெல்லாம் கேக்குது. எறும்ப பார்க்கிறாங்க சுலைமான் அலைஹிஸ்ஸலாம், ரெண்டு காலையும் பெரட்டி போட்டு துவா கேக்குது, யா அல்லாஹ் மலையை பொழியவை. சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்களா, துவா கபூல் ஆயிட்டு போங்க. எறும்பு துவா கேட்டுட்டு. அல்லாஹுவ விளங்குறதுக்கு ஆக தேவை அஸ்மாவுல் ஹுஸ்னா. என்ன தேவை? சூரா ஹஷ்ர்ல கொஞ்சம் படிச்சுட்டு போயிட்டோம், இன்றைக்கு இருக்குது மத்தது. அஸ்மாவுல் ஹுஸ்னாவை விளங்காம ஒருவன் சொல்றான் நான் அல்லாஹ்வை விளங்கிட்டேன், அவன் பொய் சொல்றான், அவன் பொய் சொல்றான். ஏ லெவல் படிச்சேன்னு சொல்றான், ஏ லெவல்ல சயின்ஸ் படிச்சேன்னு சொல்றான் ஒருவன். ஆனா அவனுக்கு கிளாஸ் போகையும் இல்லை, ஒன்றும் செய்யல, படிச்சேன்னு சொல்றான். பச்சை பொய். அவன் படிக்க இல்லை. அவன் அல்லாஹ் எனக்கு விளங்கிட்டுன்னு ஒருவன் சொல்றானதாக இருந்தா அல்லாஹுடைய அஸ்மாவுல் ஹுஸ்னாவை விளங்கி இருக்கும். இல்லை எனக்கு பயான் பண்ணி பண்ணி பயான் கேட்டு கேட்டு அல்லாஹ் விளங்கிட்டு, பச்சை பொய். எவன் எவனையோ எனத்தெனத்தையோ மண்டையில பட்டதெல்லாம் பேசினதை கேட்டு உனக்கு அல்லாஹ் விளங்கிட்டண்டா, நீ அஸ்மாவுல் ஹுஸ்னாவை படிச்சா உனக்கு எப்படி அல்லாஹ் விளங்கும்? மனிதர்கள் எல்லாம் தங்களுடைய மூளைகளுக்கு வந்ததை பேசி நீ விளங்கி கொண்டாய் அல்லாஹ் ஒருவன் என்று. அல்லாஹ் தன்னை பற்றி பேசிய அஸ்மாவுல் ஹுஸ்னாவை விளங்கினா உனக்கு எவ்வளவு அறிவு கிடைக்கும் அல்லாஹுவை பற்றி. இந்த ஒரு ஆயத்துல அல்லாஹ் கது சமிஅ அல்லாஹ், அல்லாஹ் கேட்டு விட்டார். வல்லாஹு யஸ்மஉ தஹாவுரகுமா, அல்லாஹ் கேட்டு விட்டார். இன்னல்லாஹ சமீஉம் பஸீர், அல்லாஹ் கேட்டு விட்டார். எத்தனை தடவை? 3 தடவை.